அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைனுக்கு ஐயாயிரம் கோடி இராணுவ உதவி, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் அதிரடி அறிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார். நேட்டோ கூட்டணியில் இணைய உக்ரைன் முயன்று வருவதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என கருதி உக்ரைனின் முடிவுக்கு எதிராக ரஷ்யா எதிர்ப்பு தெரிவித்தது. இதனை பொருட்படுத்தாமல் நேட்டோ கூட்டணியில் இணைய உக்ரைன் தீவிரம் காட்டி வந்த சூழ்நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்தது. இந்த போர் மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் இரண்டு தரப்பிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இருந்தபோதிலும் பல நாடுகள் இந்த போரை நிறுத்துவதற்கு மத்தியஸ்தம் வகிக்க முன்வந்தாலும் இந்த போர் இடைவிடாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் போரை நிறுத்துவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டார். இதன் ஒரு பகுதியாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் எதுவித உடன்பாடும் எட்டப்படவில்லை. உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரப்படுத்தி வருகின்றது. இதனடுத்து ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனும் தொடர்ச்சியாக போரிட்டு வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு ஐயாயிரம் கோடி மதிப்பிலான இராணுவ உதவிகளை இங்கிலாந்து தலைமையிலான சர்வதேச நிதியம் மூலம் வழங்க இருப்பதாக ஐரோப்பிய நாடுகள் அறிவித்துள்ளது. இந்த நிதி ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் டேங்கிகள் வாங்கவும் இராணுவ வாகனங்களை பழுது பார்க்கவும் பயன்படுத்தப்பட உள்ளது. உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்ய அதிபர் புடினுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக இங்கிலாந்து பாதுகாப்புத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். மியான்மரில் மீண்டும் நிலநடுக்கம், மக்கள் மத்தியில் கடும் பதற்றம். மியான்மரில் கடந்த மாதம் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். மியான்மர் நாட்டில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமாகின. இந்த நிலநடுக்கத்தால் சிக்கி ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். மேலும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். நிலநடுக்கத்தில் சிக்கி மாயமான அஞ்சூறுக்கும் மேற்பட்டவரை தேடும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மியான்மரில் நேற்றைய தினம் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் மெக்டிலா நகரை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஒன்றாக பதிவாகி இருப்பதாக புவியியல் மையங்கள் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் லேசாக அதிர்ந்தன. ஆனால் நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு உட்பட பாதிப்பெதுவும் வெளியாகாவிட்டாலும் கூட மக்கள் மத்தியில் மீண்டும் ஏற்பட்ட நிலநடுக்கம் கடும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவில் தலைகீழாக கவிழ்ந்து ஆற்றுக்குள் வீழ்ந்த ஹெலிகாப்டர், ஆறு பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் மூன்று குழந்தைகள் உட்பட ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். ஹட்சன் ஆற்றின் மீது லாங் ரேஞ்சர் ரக சுற்றுலா ஹெலிகாப்டர் அமெரிக்க நேரப்படி நேற்று பிற்பகல் பறந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் ஆற்றில் தலைகீழாக கவிழ்ந்து வீழ்ந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரின் விமானி மற்றும் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த தம்பதி மற்றும் அவர்களின் மூன்று குழந்தைகளும் பலியாக இருப்பதாக அமெரிக்க விமான பேரிடர் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர் புறப்பட்டு பதினெட்டு நிமிடங்களில் ஹட்சன் ஆற்றின் ஃபியர் ஃபோர்ட்டி என்ற பகுதியில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சுதந்திர தேவி சிலை உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி பார்த்துவிட்டு ஜார்ஜ் வாஷிங்டன் பாலத்தை நோக்கி திரும்பும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரியப்படுகின்றது. இந்த விபத்தில் பலியான ஆறு பேரும் உடலும் மீட்கப்பட்டுள்ளதாக நியூயார்க் மேயர் எரிக் ஆடம்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று அமெரிக்கா விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மைய காலங்களில், குறிப்பாக கடந்த இரண்டு மாதங்களில் அமெரிக்காவில் விமான விபத்துக்கள், ஹெலிகாப்டர் விபத்துக்கள் என்பன அதிகரித்திருப்பதுடன் அதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் பெரிய அளவில் அதிகரித்திருப்பது அமெரிக்க மக்களிடையே விமான பயணங்கள் மற்றும் ஹெலிகாப்டர் பயணங்கள் குறித்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு மீண்டும் பதிலடி கொடுத்த சீனா. சீனா அமெரிக்க இடையிலான மோதலால் வர்த்தக உலகில் பெரும் பதற்றம். அமெரிக்கா விதித்த பாரிய வரிகளுக்கு எதிராக சீனா மீண்டும் பதிலளித்துள்ளது. சீன இறக்குமதிகள் மீதான வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக வெள்ளை மாளிகை அறிவித்து நேற்றைய தினம் முக்கியமான அறிவித்தலை விடுத்திருந்தார்கள். இதன்படி அமெரிக்க பொருட்களுக்கான வரியை சீனா எண்பத்தி நான்கு வீதத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தி இன்றைய தினம் அறிவித்துள்ளது. அத்தோடு சீனா விதித்த குறித்த வரியானது உடனடியாக இன்று முதலே அமலுக்கு வர உள்ளதாகவும் சீனாவினுடைய வர்த்தகத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனா மீது அமெரிக்கா அசாதாரணமாக அதிக வரிகளை விதிப்பது சர்வதேச வர்த்தக விதிகள், அடிப்படை பொருளாதார சட்டங்கள் மற்றும் பொதறிவை கடுமையாக மீறுவதாகவும் இந்த செயற்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என சீன நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இறுதியாக அறிவிக்கப்பட்ட வரிகளுக்கு கூடுதலாக அமெரிக்காவின் அதிகரிப்புகளை புறக்கணிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சீனா கூறியுள்ளது. இதேவேளை சமீபத்திய சுற்று வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக உலக வர்த்தக அமைப்பில் அமெரிக்காவுக்கு எதிராக சீனா வழக்கு தொடர திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் அமெரிக்க தயாரிப்புகள் மீதான நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்துவதாக சீனா அறிவித்துள்ளது. இரண்டு பெரிய வர்த்தக பொருளாதாரங்களுக்கு இடையிலான வர்த்தக மோதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் இது அனைத்து பங்குச் சந்தைகளையும் பாரியளவில் பாதிக்கக்கூடும் என உலக பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலக வர்த்தக சங்கிலியை முற்றாக முடக்கும் அல்லது சீரழிக்கும் செயற்பாடுகளை ஏற்படுத்தும் என பலரும் ட்ரம்புக்கு கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள்.
அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லும் கனேடிய பயணிகளின் எண்ணிக்கையில் திடீர் சரிவு. அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் வரிமோதல் மற்றும் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக சேர்த்துக் கொள்வேன் எனும் மிரட்டல் வகையில் வெளியிட்ட கருத்துக்கள் காரணமாக அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையில் கனேடிய மக்கள் திரும்பியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவுடன் உறவுகளை மேற்கொள்வதிலும் பல கனேடியர்கள் மத்தியில் எதிர்ப்பெழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் அமெரிக்காவிலிருந்து காரில் வீடு திரும்பிய கனேடியர்கள் முந்தைய ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரை குறைந்திருப்பதாக போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கின்றது. பெருந்தொற்று காலத்துக்கு பின் மிகப்பெரிய அளவில் இந்த சரிவு பதிவாகியுள்ளது என கனேடிய புள்ளிவிவரியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேபோல் விமானத்தில் திரும்பியவர்களின் எண்ணிக்கை பதினான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. ட்ரம்ப் மேற்கொண்ட தாக்குதலான வரி தீர்மானங்கள் மற்றும் கனடா ஒரு அமெரிக்க மாநிலமாக மாறும் என்று கூறியமை கனேடிய மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியையும் அமெரிக்கா மீது வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சறுக்கல் கனேடியர்களின் தற்போதைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்றது. பயண நிறுவனங்களின் பிரதிநிதிகள் எதிர்வரும் காலங்களில் ட்ரம்பின் நடவடிக்கைகள் இவ்வாறு தொடர்ந்தால் கனேடிய சுற்றுலாத்துறை அமெரிக்காவுடனான சுற்றுலா தொடர்புகள் மிக பாரிய அளவில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் கனேடியர்கள் சில எதிர்நோக்கிய கசப்பான அனுபவங்களும் இந்த அதிருப்தி நிலைமைக்கு ஏதுவாக அமைந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேலும் முப்பது நாட்களுக்கு மேல் அமெரிக்காவில் தங்கும் கனேடியர்களுக்கு புதிய பதிவு விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அமெரிக்க குடிவரவு குடிகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கனேடிய டாலரின் பெறுமதி தற்போது அமெரிக்க டாலருடன் ஒப்பிடும்போது எழுபது சதவீதம் மட்டுமே. எனவே சிலர் பொருட்கள் வாங்க அமெரிக்காவுக்கு செல்லும் எண்ணத்தை தவிர்த்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. ட்ரம்புக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளுக்கு அழைப்பு விடுத்தது சீனா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முரட்டுத்தனமான வரி விதிப்புகளுக்கு எதிராக அனைத்துலகமும் ஒருங்கிணைய வேண்டுமென ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு சீனா அதிகாரபூர்வமாக அழைப்பு விடுத்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரி விதித்துள்ளமையும் சீனா குறிப்பிட்டுள்ளது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் மீது விதிக்கப்பட்ட இருபது சதவீத வரி விதிப்பானது தொண்ணூறு நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்கா தொடர்ச்சியாக பொறுப்பேற்ற முறையில் செயற்பட்டால் வர்த்தக போரை எதிர்கொள்ள நாம் தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. சீனாவும் இந்தியாவும் இனி ஒன்றாக செயல்பட முடிவு செய்துள்ள நிலையில் தற்போது ஐரோப்பாவுக்கும் சீனா அழைப்பு விடுத்துள்ளது. ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் உடனான சந்திப்பின் போதே சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஐரோப்பாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக போரை தவிர்க்க ஐரோப்பிய ஒன்றியமும் சீனாவும் ஒத்துழைக்க வேண்டும் என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஸ்பெயின் பிரதமரை கேட்டுக்கொண்டுள்ளார்.
சீனாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை வாங்கும் ஸ்பெயின் நாட்டின் பிரதமர் வர்த்தகம் தொடர்பான பதட்டங்கள் சீனாவுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பை தடுக்கக்கூடாதென தெரிவித்திருப்பதுடன் அவர் சீனாவுக்கான தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் முகமாக நேரடியாக சீனா சென்று சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்திருப்பது அமெரிக்காவுக்கு மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் சீனா அமெரிக்கா இடையிலான மோதலில் சீனாவுக்கு ஆதரவாக தாம் செயற்படுவதுடன் உலக வர்த்தக சங்கிலியை குழப்பமுனையும் ட்ரம்புக்கு கண்டனத்தை ஸ்பெயின் அதிபர் துணிச்சலாக வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் ஓமானில் தொடங்கவுள்ள அமெரிக்கா ஈரான் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னதாக ஈரான் அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அமெரிக்கா தொடர்ச்சியாக நாடகத்தை அரங்கேற்றி வருவதாக டெஹ்ரான் குற்றம் சாட்டியிருப்பதுடன் ஆத்திரமூட்டல்கள் அச்சுறுத்தல்கள் தொடர்ந்தால் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும் என்றும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இறுதி அறிவிப்பு என்று அழைக்கப்படும் இந்த எச்சரிக்கை வளைகுடாவில் ஏற்கனவே அதிகரித்த பதற்றங்களை மேலும் அதிகப்படுத்தியுள்ளது. வளைகுடா முழுவதும் அமெரிக்க இராணுவ விமானங்களையும் கப்பல்களையும் நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் அமெரிக்காவின் தொனி குறித்து ஏற்கனவே ஈரான் அதிருப்தி வெளியிட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் ஓமானில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. அமெரிக்கா நேர்மையுடன் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், இல்லையெனில் பலவீனமான ராயதந்திரத்தை தடம்புரள செய்துவிடும் அபாயம் உள்ளதாகவும் அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கும் திறன் ஈரானுக்கு இருப்பதாக ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி குறிப்பிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போர் இஸ்ரேலிய மக்களின் நலன்களுக்காக அல்ல, நெதன்யாகுவின் தனிப்பட்ட அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெறுவதாக தெரிவித்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமானப்படையினர் நேற்றைய தினம் போரை நிறுத்த வேண்டும் என கோரி கையெழுத்து இட்டு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருந்தார்கள். இது இஸ்ரேல் அரசுக்குள்ளும் இஸ்ரேல் மக்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சூழ்நிலையில் இன்றைய தினம் ஷின்பெட் மற்றும் இஸ்ரேலிய உளவுத்துறைகளில் இருக்கும் முக்கியஸ்தர்கள் இந்த போரை உடனடியாக நிறுத்தாவிட்டால் பணைய கைதிகளின் உயிருக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் எனவும், காசாவில் நடைபெறும் போர் எந்தவொரு நோக்கமும் இல்லாமல் வெறும் தாக்குதலை மையமாக கொண்டு செல்வது யூதர்களுக்கு உலகளாவிய மத்தியில் ஆபத்துக்களை ஏற்படுத்தும் எனவும் நெதன்யாகுவுக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இந்த போரை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுத்திருப்பது நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் விமானப்படையினர் மத்தியில் மட்டுப்படுத்தப்பட்ட இந்த எதிர்ப்பு தற்போது இஸ்ரேலினுடைய இராணுவ உளவுத்துறை மற்றும் ஏனைய இராணுவ பிரிவுகளுக்கும் பரவி வருவது நெதன்யாகுவுக்கு அடுத்து வரும் வாரங்களில் பாரிய நெருக்கடியாக இருக்கலாம் என இஸ்ரேலின் உடைய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.